கட்டார் நாட்டில் வேலை செய்யறதுக்கு விசா வந்துருக்குது, மிச்ச காசை நீங்கள் கட்டிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிக்கெட்டை ரெடி பண்ணிடலாம் இப்படி ஏஜென்சி சொல்லுவார். அதாவது வெளிநாட்டில் போய் வேலை செய்யறதுக்காக கட்டார் நாடை தெரிவு செய்தவங்க ஏஜென்சி மேர்ட்ட அரவாச காசை கட்டிட்டு விசா வந்த பிறகு மிச்ச காசை கட்டுன்னு சொல்லியிருப்பீங்க. ஸோ விசா வந்துட்டுது, மிச்ச காசை கட்டுங்க, உங்களுக்கு டிக்கெட்டை போட்டு நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லுவாங்க. இந்த விசா உண்மையான விசாவா அல்லது பொய்யான விசான்னு சொல்லி எப்படி பார்க்குறது? ஸோ அதான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது உங்களோட மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசர் அல்லது உங்களோட கம்ப்யூட்டரில் எங்கேயாவது இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் நம்பர் அல்லது விசா நம்பர் அடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன விசா என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு முழு விவரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இருக்கும். ஸோ அதுதான் வீடியோவில் போயிட்டு பாருங்கள். சொன்னபடி மெல்லமாக பாருங்கள். முழுமையாக பார்த்த பிறகு அதன்படி நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். அப்படியே உங்களோட உறவுகள் 4 பேருக்கு சொல்லுங்கள். வெளிநாடு போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஏஜென்சி மரால தர்ற விசான்னு சொல்லி தர்ற அந்த விசா நம்பர் அல்லது உங்களோட பாஸ்போர்ட் நம்பரை வச்சுக்கொண்டு நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். உண்மையான விசான்னு சொன்னால் மிச்ச காசை கொடுங்க. அது பொய்யான விசா ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் கட்டின காசை சட்ட ரீதியாக பெற்றுக்கொள்றதுக்கு முயற்சியை மேற்கொள்ளுங்க. அதோட 4 பேருக்கு இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்லுங்க. அப்படி இல்லை சில வேளை உங்களுக்கு ஒர்க் விசான்னு சொல்லியிருப்பாங்க, டூரிஸ்ட் விசாவில் உங்களை அனுப்பி விட்ருவாங்க. 6 மாதம் முடிய ஒன்றுமே செய்யலாது, திரும்ப வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ இப்படி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அதால் இனிமேல் கட்டார் நாட்டுக்கு போகிறவங்க இந்த லிங்கை பயன்படுத்தி ஏஜென்சி மேனேஜர் விசா வந்துட்டுன்னு சொன்னால் தயவு செய்து உங்களோட விசா உண்மையானதாக பொய்யானது செக் பண்ணி போட்டு அதுக்கப்புறமாக உங்களோட பயணத்தை தொடருங்க. இந்த வீடியோ பார்க்கும் முதல்ல இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா இது வரைக்கும் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற இது தொடர்பான பல வீடியோக்களை நான் பின்னால் பதிவேற்றம் செய்யும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். அதோட உங்களோட உறவினர்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வலைதளத்துடைய இணைப்பு வந்து, அதாவது லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கில் போயிட்டு இந்த பேஜ் உங்களுக்கு விசா இன்குவாரி அண்ட் பிரிண்டிங் அண்டு வரும். இதில் வந்து நீங்கள் இப்போ நார்மலாக ஏஜென்ட்ஸ் உங்களுக்கு விசா கொப்பி ஒன்று தந்து உனக்கு விசா வந்துட்டு நீ போகிறதுக்கு தயாராகணும், நீ மிச்ச காசை கட்டினா தான் உனக்கு டிக்கெட் போடணும்னு சொல்லிக்கல. இந்த பேஜுக்கு போயிட்டு இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட்டுக்கு விசா நம்பர்ன்னு இருக்குது. சரியோ, இதில் நீங்கள் அந்த நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழுக்கு நேஷனாலிட்டியை கிளிக் பண்ணிங்கன்னா சரி. இப்போ பாருங்கள், இதில் எந்த நாடுன்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டி வரும். இதை செலக்ட் பண்ண பிறகு நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ Sri Lanka ன்னு செலக்ட் பண்ண பிறகு கீழே இந்த பெட்டிக்குள்ளே இந்த இதில் இருக்க 3 நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களோட கையில் விசா பேப்பரே ஏஜென்சி தரல, அவர் சொல்கிறார் உனக்கு விசா வந்துட்டுது. அப்போ நீங்கள் விசா பேப்பரை கேட்டால் அப்புறம் சங்கடமாக இருக்கும், அனுப்ப மாட்டான பயத்தில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் இந்த லிங்கில் போயிட்டு ஏஜென்சி உங்களுக்கு கட்டாருக்கு விசா வந்துட்டு வேலைக்குன்னு சொல்லிக்கல, டக்குன்னு இந்த லிங்கில் போயிட்டு அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. போயிட்டு நீங்கள் இந்த பாஸ்போர்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு இதுக்குள்ளே வந்து உங்களோட பாஸ்போர்ட் நம்பரை என்டர் பண்ணக்கூடும். இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு என்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்க, என்னுடைய பாஸ்போர்ட் நம்பரை.
ஓகே, என்னுடைய பாஸ்போர்ட் நம்பரை நான் என்டர் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு நான் என்ன நேஷனாலிட்டி Sri Lanka. ஓகே, நாடையும் நான் என்டர் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு இந்த பர்டிகுலருக்கு எழுத்து. அதுக்கு பிறகு நான் இதை சப்மிட் கொடுக்க போகிறேன். இல்லை இதில் எதுவும் பிள்ளைன்னு சொன்னால் ரீசெட்டை கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆயிரும். சப்மிட்டை கொடுத்தோடனே இதில் ரிக்வஸ்ட் விசா not பவுண்ட்னு வந்திருக்குது. ஓகே, என்னுடைய பாஸ்போர்ட்டுக்கு நான் உண்மைக்கும் கட்டாருக்கு கொடுக்கவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு செக் பண்ணி காட்டினா இப்போ ஏஜென்சி வந்து விசா வந்துட்டு தம்பி மிச்ச காசை கட்டு டிக்கெட் போடுவேன் அப்படின்னு சொல்லிக்கல. இப்போ விசா கையில் தராமலே சில பேர் ஏமாற்றுவாங்க. விசா வந்துட்டுன்னு சொல்லி காசை வாங்கிட்டு ஃபுல் காசை வாங்கிட்டு ஏமாற்றுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி பாஸ்போர்ட் நம்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு என்னுடைய பாஸ்போர்ட் நம்பரை அடிச்சு செக் பண்ணால் பாருங்க, கட்டாரில் எனக்கு விசாவே இல்லை. ஏஜென்சி வந்து என்னோட விசா வந்துருக்குன்னு சொன்னால் நான் இதை வச்சு கண்டுபிடிச்சு கொள்வேன், அவன் போய் தான் சொல்கிறான்னு சொல்லி. அப்போ விசா உன்னோட கையில் உங்களுக்கு தந்து அவன் வந்து உங்களோட காசை கேட்டான்னு சொன்னால் அந்த விசா நம்பர் இருக்குது தானே, அதை இதில் மேலுக்கு இந்த பாருங்க, இதை விசா செலக்ட் பண்ணிவிட்டு விசா நம்பர் இதில் அதில் நார்மலாக இப்போ உதாரணத்துக்கு நான் டம்மி அப்படி செலக்ட் பண்ணுவேன். இப்படி என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் Sri Lanka நேஷனாலிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் நம்பரை போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட விசாவோட ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லி அது உங்களுக்கு வரும். ஸோ இதை வச்சு கன்ஃபார்ம் பண்ண பிறகு உங்களோட மிச்ச காசுகளை ஏஜென்சி மேட்டை கொடுக்கலாம் நம்பிக்கையாக. அப்போ இது ஒரு கட்டாருக்கு போகிறவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழி. இந்த வீடியோ பார்க்குறீங்க தயவு செய்து உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக கட்டார் போகிற உறவுகளுக்கு இப்பத்திய நாட்டோட பொருளாதார சூழ்நிலையில் அதிக அளவிலான காசை கொடுத்து ஏஜென்சிட்ட ஏமாறாமல் இருக்கிறதுக்கு 100க்கு 1% சரி இது உதவி செய்யும்.